எனது யூடியூப் சேனல் பக்கம் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது அந்த காலத்தில் பெண்களை வர்ணித்து எப்படியெல்லாம் பாடல் எழுதியிருக்கிறார்கள், எப்படி பாடியிருக்கிறார்கள் என்பதை பற்றி. இதில் முதலில் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படம் பாவ மன்னிப்பு என்கிற படத்தில் வருகின்ற பாடல். அவர் எத்தகைய அருமையான வார்த்தைகளை வைத்து எழுதியிருக்கிறார்கள் அந்த கவிஞர்கள். அந்த பாடலுக்கு இசையமைத்து அந்த பாடல் உருவாகி எப்படி வெளியே வந்திருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். இதற்கு பின் நாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒன்றை பார்ப்போம். இது எப்படி இருக்கிறது, அது எப்படி இருக்கிறது என்று. அத்தகைய வார்த்தைகளை வைத்து அவர்கள் அருமையான வடிவமை அந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலை கேளுங்கள். பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதும், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். எனது யூடியூப் சேனல் நீங்கள் பொறுமையாக பார்த்தால் அதன் அருமை தெரியும். முழுமையாக கேட்டால் கேட்டவை நல்ல விஷயம் என்று புரியும். வணக்கம், thank you.
பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. பறவைகளில் அவள் மணிப்புறா, பாடல்களில் அவள் தாலாட்டு. கனிகளிலே அவள் மாங்கனி, கனிகளிலே அவள் மாங்கனி, காற்றினிலே அவள் தென்றல், காலங்களில் அவள் வசந்தம், காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம். காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மலர்களிலே அவள். பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கண்ணி. பால் போல் சிரிப்பதில் பிள்ளை, அவள் பனி போல் அணைப்பதில் கண்ணி. கண் போல் வளர்ப்பதில் அன்னை, கண் போல் வளர்ப்பதில் அன்னை, அவள் கவிஞனாக்கினாள் என்னை. காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.